ஐயா அதானி ஐயா, இதுக்கு முன்னாடி எங்க நாட்டுக்கு எவ்வளோ கரண்ட் சப்ளை பண்ணீங்களோ அதே மாதிரி திரும்ப பண்ணுங்கய்யா. சம்மர் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். இப்படிதாங்க திடுதிப்புன்னு வங்கதேசம் அதானி கிட்ட பயங்கரமா கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். எப்படி நம்ம இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் ஒரு சில உரசல் போக்கு இருக்கோ, அதே மாதிரி அதானி குழுமத்துக்கும் வங்கதேசத்துக்கும் ஒரு சில உரசல் போக்கு தாங்க வந்திருக்கு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அதானி பவர் கார்பரேஷனும் வங்கதேசமும் 2017லேயே ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து போட்டுக்கிட்டாங்க. அதாவது வங்கதேசத்துக்கு நாங்கள் வந்து கரண்ட் சப்ளை பண்ணுறோம் அப்படின்னு. ஸோ அந்த வகையில் கரெக்டாக வந்து கரண்ட் சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அக்டோபர் மாதம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நாங்களும் எவ்வளவோ சொல்லிட்டு இருக்கோம், நீங்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடனை கரெக்டாக திரும்ப கொடுக்க மாட்டீங்க, இப்படியே போயிட்டு இருந்துச்சு, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கரண்ட் சப்ளையை நாங்கள் பாதியாக கட் பண்ணிடுவோம் அப்படின்னு அதானி பவர் கார்பரேஷன் வந்து வங்கதேசத்துக்கு வார்னிங் வந்து கொடுத்தாங்க. ஆனால் இந்த ஒரு வார்னிங்கை சீரியஸாக எடுத்துக்கிட்டு வங்கதேசம் கரெக்டாக டியூ பே பண்ணுவாங்கன்னு பார்த்தா இவங்க வந்து கரெக்டாக டியூ பே பண்ணவே இல்லைங்க. அதனால அதானி பவர் கார்பரேஷன் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, வங்கதேசத்துக்கு கொடுக்க வேண்டிய பவர் சப்ளையை பாதியாக கட் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி வங்கதேசத்துக்கு வந்து 2 மின் ஆலைகள் கிட்ட இருந்து தான் வந்து பவர் சப்ளை வந்து போய்கிட்டு இருந்துச்சு. 1600 யூனிட் வரைக்கும் அவங்களுக்கு வந்து சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த மாதிரி பிரச்சனை வந்த உடனே ஒரு மின் ஆலையை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு மின் ஆலையில இருந்து தான் வங்கதேசத்துக்கு கரண்ட் சப்ளை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இந்த ஒரு விஷயத்துல தான் வங்கதேசம் வந்து அதானி கிட்ட பயங்கரமா கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க அப்படின்னா, நீங்க இதுக்கு முன்னாடி எங்களுக்கு நிறைய கரண்ட்டை வந்து கொடுத்துட்டு இருந்தீங்க, அது எங்களுக்கு போதுமான அளவா இருந்துச்சு. ஆனா இப்ப நாங்க டியூ பே பண்ணல அப்படின்ன உடனே எங்களுக்கு கொடுக்க வேண்டிய கரண்ட்டை பாதியா குறைச்சிட்டிங்க. இதே மாதிரி குறைச்சிங்க அப்படின்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும். ஏன்னா இவ்வளவு நாள் குளிர்காலமா இருந்துச்சு, நாங்க மேனேஜ் பண்ணிட்டோம். ஆனா சம்மர்ல இருக்கிற கரண்ட்டை விட அதிகமா வந்து தேவைப்படும். அப்படி இருக்கும்போது நாங்க எப்படிங்க சமாளிக்க முடியும்? அதனால தயவு செஞ்சு இதுக்கு முன்னாடி எங்களுக்கு என்ன கரண்ட் சப்ளை பண்ணீங்களோ அதே மாதிரி பண்ணிருங்கங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும், எங்க நாட்டு மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு இந்த மாதிரி வங்கதேசம் வந்து கதற ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க உங்களுக்கு கொடுக்க வேண்டிய டியூ எல்லாத்தையுமே தங்கு தடை இல்லாம கரெக்டா கட்டிட்டு வரோம், தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்த எங்களுக்காண்டி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சாத குறையா வந்து கெஞ்சிருக்காங்க. ஆனா இதுக்கு அதானி பவர் கார்பரேஷன் என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, உங்க நாட்டுல 78 பிரச்சனை இருக்கே, இப்படி இருக்கும்போது இந்தியாவை மிரட்டுறதுக்கு உங்களுக்கு எங்க இருந்து தைரியம் வந்துச்சு? ஆமாங்க, இப்ப ரீசெண்டா வங்கதேசத்தோட முன்னாள் பிரதமரான ஷேக் ஹசீனா வந்து நம்ம இந்தியால இருந்து விர்ச்சுவலா ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கு வந்து வங்கதேசத்தோட இடைக்கால அரசு பயங்கரமா கொதிச்சு எழுந்துட்டாங்க. அது எப்படிப்பா ஷேக் ஹசீனா இந்த மாதிரி பண்ணலாம், நாங்களே ஷேக் ஹசீனாவை ஒரு குற்றவாளியா வந்து பாக்குறோம், அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இந்தியா அடைக்கலம் கொடுத்து அவங்கள பேச விட்டு வேடிக்கை பாக்குறாங்க, இந்த ஒரு விஷயத்த நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படின்னு வங்கதேசத்துல உள்ள நம்ம இந்தியன் ஹை கமிஷனரை கூப்பிட்டு வங்கதேசம் வந்து சம்மன் பண்ணாங்க. இந்த மாதிரி பண்ணது மட்டும் இல்லாம என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதே மாதிரி நீங்க ஷேக் ஹசீனா விஷயத்துல உங்க இஷ்டத்துக்கு நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க, இந்தியா வங்கதேசம் உறவுகள் அப்படின்றது ரொம்ப மோசமா போயிடும். அதனால ஷேக் ஹசீனா விஷயத்துல நீங்க பார்த்து எதையும் பண்ணுங்க அப்படின்னு இந்த மாதிரி இந்தியாவுக்கு மிரட்டல் விடுக்கும் வகையில வந்து பேசியிருந்தாங்க. ஆனா என்னதான் அவங்க பேசினாலும் ஷேக் ஹசீனா விஷயத்துல ஸ்டார்டிங்ல இருந்து வங்கதேசம் எது சொன்னாலும் நம்ம கண்டுக்கிறதே இல்லைங்க. நீங்க என்ன வேணா பண்ணிட்டு போங்க, எங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் பண்ணுவோம். நீங்க வந்து ஷேக் ஹசீனாவோட பாஸ்போர்ட்டை கேன்சல் பண்றீங்களா, அப்ப நாங்க விசாவை எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலயுமே நம்ம ஷேக் ஹசீனாவுக்கு கொடுக்க வேண்டிய பாதுகாப்பை அதிகப்படுத்திட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இப்படிலாம் வந்து இருக்கும்போது வங்கதேசத்துல எம்புட்டு பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு பாருங்க. நாடே ஒரு மோசமான நிலைமையில வந்து இருக்கு. ஆனா அந்த மாதிரி இருக்கும்போது கூட நாங்க இந்தியாவை எதிர்க்கிறதுல குறியா இருப்போம், இந்தியாவை எதிர்க்கிறது தான் எங்களோட நோக்கம் அப்படின்னு இந்த மாதிரி எதிர்த்துட்டு வராங்க. இப்ப இவங்களே இந்தியா கிட்ட கொஞ்சம் சுமூகமா போனா அதானி விஷயத்துல வந்து இவங்களுக்கு தேவையான வேலைகள் நடக்குமா இல்லையா? ஆனா இவங்க வந்து இந்தியா கிட்ட பணிஞ்சு போக மாட்டாங்களாம். ஆனா இந்தியா மட்டும் இவங்களுக்கு பண்ண வேண்டிய உதவிகளை எல்லாத்தையுமே வந்து பண்ணணுமா? இது என்னங்க நியாயம்? இதை புரிஞ்சுக்கிட்டாவது இனிமேல் வந்து வங்கதேசம் திருந்தினா பரவாயில்ல, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.